உண்மையிலே எங்கள் தாத்தாக்கெல்லாம் 13 பிள்ளைங்க. எப்படி தாத்தா அப்படின்னு கேட்டால் எல்லாம் ஆண்டையும் கொடுத்ததான்றார். கடவுளாக கொடுத்தாரு 13 பிள்ளைங்க. நான் உண்மையிலே நம்பிட்டேன், கோயிலில் போய் ஒரு பிள்ளையா வாங்கிட்டு வந்திருப்பார் போல இருக்குன்னு. சின்ன பிள்ளையில நம்பிட்டான். இப்போ நினைக்கிறேன் கிழவன் எவ்வளோ விஷ கிழவனாக இருந்திருக்காருன்னு. அன்னைக்கு வேறு என்டர்டெயின்மெண்ட்டே இல்லை. லியோனி பட்டிமன்றம் கிடையாது, சன் டிவி கிடையாது, கலைஞர் டிவி கிடையாது, மொபைல் ஃபோன் கிடையாது, வாட்ஸ்அப்பு, ரீல்ஸு, ஆகா ஓகா, இன்ஸ்டாகிராமு ஒன்றும் இல்லை, நாடகம் கூட கிடையாது. எங்கள் தாத்தா காலத்தில் சினிமாவும் கிடையாது. என்ன தான் செய்வார்? பாட்டியை கல்யாணம் பண்ணி உட்காந்துருக்கு. அப்புறம் அப்படின்னாரு, எங்கள் பெரியப்பா பிறந்துட்டார். சாப்பிட்டியா அப்படின்னா எங்கள் அத்தை பிறந்துருச்சு. இங்கே தான் உட்காந்துருக்கியா அப்படின்னு கேட்டார், எங்கள் அப்பா பிறந்துட்டார். கரண்ட்டு கட்ட அன்னைக்கு எங்கள் சித்தப்பன் பிறந்தார். எங்கள் வீட்டிலேயே 10 பிள்ளை, எங்கள் தாத்தாவுக்கு 13 பிள்ளைய. இன்னைக்கு அப்படிலாம் தமிழன் ஒரு காலத்தில் பெற்றவனை குடும்ப கட்டுப்பாடு குடும்ப கட்டுப்பாடுன்னு சொல்லி இரண்டே பெருக இன்பமாய் வாழ்க, ஒன்றே பெருக ஒளிமயமாய் வாழ்க, நாம் இருவர் நமக்கு இருவர், நாம் இருவர் நமக்கு ஒருவர். இன்னும் திரும்பி என்ன எழுதி போட்டால், நாம் இருவர் நமக்கு எதற்கு இன்னொருவர், இருவரோடய ஓட்டிடலாம் அப்படின்லாம் நம்மளை சிவப்பு முக்கோணத்தை போட்டு கண்ட்ரோல் பண்ணி கண்ட்ரோல் பண்ணி இன்னைக்கு அரசாங்கம் சொன்ன அந்த ரூலை ஃபாலோ பண்ணி மக்கள் தொகையை குறைத்த இந்தியாவிலேயே முதல் மாநிலம் தமிழ்நாடு. இது கைதட்டிடாதீங்க, இதுக்கு தான் இப்போ வேணா வச்சிருக்காங்க. அவன் வந்து குடும்ப கட்டுப்பாடை ஃபாலோ பண்ணாம உத்தரப்பிரதேசத்தில் பூந்து விளாண்டுருக்காங்க. நீ முக்கோணத்தை போட்டு போட்டு போட, நாங்கள் இப்படித்தான் இருப்போம் அப்படின்ட்டு அங்கே நிறைச்சிட்டான். இப்போ பார்த்தீங்கன்னா மக்கள் தொகை அடிப்படையாக வைத்து மக்களவை உறுப்பினரை தொகுதி சீரமைப்பு செய்கிறோம் அப்படின்னு இப்போ மத்திய அரசு ஒரு சட்டம் போட்டிருக்கு. ஏண்டா கவர்மெண்ட் ரூலை ஃபாலோ பண்ணதுக்கு எங்களுக்கு இந்த தண்டனையா என்று தமிழக முதல்வர் மக்கள் தொகை அடிப்படையில் தொகுதி சீரமைப்பு செய்யக்கூடாது, வளர்ச்சியின் அடிப்படையில் தான் தொகுதிகள் பங்கிடப்பட வேண்டும் என்று மத்திய அரசு அன்னைக்கு ஒன்றிய அரசு நம்ம முதலமைச்சர் கேட்டிருக்காரு.
போகிறாய் என்று கேட்டு
அவங்க ரெண்டு பேரும் தலையில துண்டை போட்டு ரொம்ப நேரம் ஆச்சு. இப்படி லேட்டஸ்ட் சாங்லாம் கேட்டு ஏதோ நம்ம பழைய பஞ்சாங்கத்தை பாடிவிட்டோம்டா அப்படின்ட்டு நொந்து நூலாகி உக்காந்துருக்கான்.
நடுவர்களே, காதலாகட்டும், சமூக கருத்துக்களாகட்டும், குடும்ப உறவுகளாகட்டும், நீங்கள் யோசித்து பாருங்கள். உலகம் எனக்கென்றும் விளங்காதது, உறவே எனக்கென்று விளங்கானது, அடடா முந்தானை சிறையானது, இதுவே என் வாழ்வில் முறையானது, பாறை ஒன்றின் மேலே சிறு பூவாய் முளைத்தாயே, உறவுக்கு உயிர் தந்தாயே, நானே எனக்கு நண்பன் இல்லையே, உன்னால் ஒரு சொந்தம் வந்ததே, உன்னை தானே தஞ்சம் என்று நம்பி வந்தேன் மானேன்னு சொன்னானே, இதை விட மனைவியை ஒருத்தன் கொண்டாட முடியுமா சார்?
ஓட்டியிருந்தாங்க.
மாப்பிள்ளை பார்த்தீங்கன்னா செக்க சிவர் ஆள் ஜம்முன்னு இருக்கேன். பொண்ணு பார்த்தீங்கன்னா கருப்பாக கண்ணாடி போட்டு அப்படி இருக்கு. மணவிழாக்கு வருகை தரும் அனைவரையும் வரவேற்கிறோம். அதுக்கு நான் தான் தலைமை அந்த கல்யாணத்துக்கு. நான் அந்த போஸ்டரை பார்த்துட்டு என்னடா எப்புட்றா இவ்வளோ அழகா இருக்கேன், இந்த பிள்ளைய போய் எப்பட்றா கட்டினான்னு எனக்கு ஒரே ஆச்சரியம். கேட்டேன் அவனை கூப்பிட்டு, வாடா என்கிட்ட படித்த பையன், ஏவா என்னடா ஆள் போல ஜம்முன்னு இருக்க, இந்த பிள்ளைய போய் எப்படா லவ் பண்ண சார் 6 வருஷம், லவ்வு வேறையா இந்த பிள்ளையவா அப்படின்னதுக்கு அவன் ஒரு பதில் சொன்னான் பாருங்க. சார் அந்த பிள்ளை உங்களுக்கு அழகா இருக்கணும்னு அவசியம் இல்லை சார், அவள்கிட்ட எது அழகுன்னு எனக்கு தெரியும் சார் அப்படின்னு நான் பாரு. டேய் உனக்கு நான் பாடம் சொல்லி கொடுத்தேன்டா 10 வருஷம், ஆனால் இன்னைக்கு வாழ்க்கை பாடத்தை ஒரு லைனில் நீ எனக்கு சொல்லி கொடுத்துட்டடான்னு. எனக்கு அவ அழகா இருக்கா சார்? நான் பார்த்தீங்களா, ஏதோ அழகுங்கிறது ஏதோ சவப்பு, அப்படி கண்ணு, அப்படி ஐப்ரோ த்ரெட்டிங், ஆகாகா ஐ லேஷ், அப்படி ட்ராப்ஸ், அப்படியே சேலைக்கு ஏற்ற அப்படியே ப்ளவுஸ், இதுதான் அழகுன்னு நம்ம நினச்சிட்டு இருக்கோம். அழகுங்கிறது உருவத்தில் அல்ல, மனசு தாண்டா அழகுக்கு தீர்மானிக்கிறது. அதுக்கு கண்ணதாசன் பார்த்தா பசுமரம், படுத்து விட்டா நெடுமரம், கேட்டா விறகு காகுமா, ஞான தங்கமே தீயிலிட்டால் கரியும் நெஞ்சுமா. அப்போ ஒரு அம்மா மாசமா நிற்கும். கட்டழகு மேனியப்பார் பொட்டும் பூவுமா, நீட்டி கட்டையிலே படுத்து விட்டால் காசு காகுமா, 10 புள்ள பெத்த பின்ன 8 மாசமா, இந்த பாவி மகளுக்கு எந்த நாளும் கர்ப்பவேசமா, பார்த்தா பசுமரம் படுத்து விட்டா நெடுமரம் அப்படின்னு சிவபெருமான் விறகு வெட்டியா வந்து பாடுவார். கண்ணதாசன் பாட்டு பாடிட்டே இருக்கலாம். அதுக்கு அடுத்து லேட்டஸ்ட் கவிஞரை கொண்டு வரணும்ட்டு, வெளியில் விழுந்து இதயம் நுழைந்து உயிரில் கலந்த உறவே அப்படிங்கிற ஒரு பாட்டை அரை மணி நேரத்தில் இசைஞானி இளையராஜாவுக்காக எழுதி கொடுத்த கவி பேரரசு வைரமுத்து அவர்களை பற்றி பேச எங்கள் அன்பு கவிஞர் கடலூர் தணிகைவேலன் உங்கள் பலத்த கரவொலியோடு வர்றார். வாங்க.
நடுவர் உள்ளிட்ட நல்லவையை வணங்கி, ஆளால கண்டா ஆடலுக்கு தகப்பா வணக்கமங்க, என்ன ஆடாம ஆட்டி வச்ச வணக்கமங்க, என் காலுக்கு சலங்கையிட்ட உம்ம காலடிக்கு முதல் வணக்கம், என் கால் நகமாடுமையா உம்ம கட்டளைகள் வெல்லும் வரைக்கும். ஆளால கண்டா ஆடலுக்கு தகப்பா வணக்கமுங்க, என்ன ஆடாம ஆட்டி வச்ச வணக்கமுங்க, என் காலுக்கு சலங்கையிட்ட உம்ம காலடிக்கு முதல் வணக்கம், என் காலகமாடுமையா உம்ம கட்டளைகள் வெல்லும் வரைக்கும். நீ உண்டு உண்டு என்ற போதும் அட இல்லை இல்லை என்ற போதும், நீ உண்டு உண்டு என்ற போதும் அட இல்லை இல்லை என்ற போதும், சபையாடிய பாதமையா அது நிற்காது ஒரு போதும். வணக்கம் வணக்கமுங்க, வணக்கம் வணக்கமுங்க, வணக்கமுங்க, வணக்கமுங்க. நல்லவையை மீண்டும் ஒரு முறை வணங்கி, நடுவர் அவர்களே, ஒரு கலைஞன்னா முதல்ல மொத்த சபையும் வணங்கணும்னு சொல்லி கொடுத்தது எங்க வைரமுத்து. வந்து என்ன பாட்டு, வாழ்க்கை என்றால் ஆயிரம் இருக்கும், இருந்துட்டு போட்டும், 500 நீ வச்சுக்கிட்டு 500 விஜயகுமார் அண்ணன் கொடுத்துட்டு போ. பூரா கண்ணீர் பாட்டா பாடி என்ன பாட்டு. அதுலயும் வந்து காதல் பாட்டுன்னா எங்க கண்ணதாசன் தான், வைரமுத்தாவது வாலியாவது அப்படின்னு கேட்டு போயிட்டாரு. சும்மா காதல் பாட்டெல்லாம் மிக்சியில போட்டு ஆளுக்கு நம்ம 4 டம்ளர் குடிச்சிட்டு உட்கார்ந்து இருக்கிறோம் வாலியும் வைரமுத்தும். சும்மா வந்துட்டு எங்களுக்கு தெரியாதுன்னு. இந்தியன்னு ஒரு படம் சார். பிரிட்டிஷ் அரசாங்கம் தேசப்பற்றோட போராடுகின்ற போராளியா இருக்கிற கதாநாயகனை அரெஸ்ட் பண்ணி கொண்டு போய் சிறைச்சாலையில வச்சு அவன் விரல் நகங்கள்லாம் ஊசியை வச்சு குத்தி கிழிச்சுக்கிட்டு இருப்பான். அவன் வருவானா என்ன அப்படின்றது அவனை நேசிக்கிற அவனுடைய காதலிக்கு தெரியாது. இந்த இடத்துல கவிஞர் பாடல் எழுதணும் அப்படின்னு கேட்டப்போ வைரமுத்து அவர்கள் எழுதினார் சார். அந்த காதலன் சொல்றான் அந்த காதலிக்கிட்ட, அந்த வரிகள் அவ்வளவு அழகா கவனிச்சு பாருங்க, நான் வாசிக்க வேணாம். அன்னமே அன்னமே நான் சொல்லி வந்ததா தென்றலும் நேற்று, உன்னையே உன்னையே எண்ணியே வெந்ததை சொன்னதா பூங்காற்று. எவ்வளவு அழகான வரி, இப்ப வாசிங்கன்னு. ஆனால் எங்கள் கவிஞர் எங்கே உயர்ந்து நிற்கிறார் நீங்க யோசிச்சு பாருங்க. உந்தன் காலில் மெட்டி போல் கூட நடப்பேன், உந்தன் கண்ணுக்கு கண்ணீர் போல் காவல் இருப்பேன் சொன்னானே. இதை விட ஒரு கவிஞன் எப்படி சார் தன்னோட காதல சொல்ல முடியும்?
சும்மா வந்துட்டு அழுகாட்சி பாடலா பாடிட்டு சார், ஃப்ரெண்ட்ஷிப்புக்கு நீங்க என்ன பாட்டெல்லாம் கொடுத்துருப்பீங்க சார்? ஆனால் நட்பு என்று எடுத்துக்கொண்டாலே எங்கள் கவிஞர் எழுதிய பாடல் தான் சார் தேசிய பாடல். தளபதினு ஒரு படம் சார். அந்த படத்துல அவர் எழுதின அந்த பாட்டு தான் சார் இந்த ஜெனரேஷன் கூட கொண்டாடக்கூடிய ஒரு பாடலா இருக்கு. அந்த வரிகளை கேட்டிருக்கீங்களா? பந்தம் என்ன சொந்தம் என்ன போனா என்ன வந்தா என்ன. அது வரைக்கும் அது சாதாரண வரிகளா இருக்கலாம் சார். அடுத்த வரிதான் சார் உச்சம். நட்பை கூட கற்பை போல எண்ணுவேன் சொன்னானே, இது வரைக்கும் உங்க கவிஞர் யாராவது ஒருத்தர் சொல்லியிருக்கீங்களா நட்பை கற்பை போல எண்ணுவேன்னு சொல்லிட்டு? சும்மா வந்துட்டு எங்க கவிஞர் ஏதோ எந்த பாட்டும் எழுதாத மாதிரி சும்மா லவ்வுக்கு பாட்டு எழுதலன்றதை மட்டும் நீங்க எங்க மேல குற்றமா வைக்கவே கூடாது எந்த காலத்திலையும். அதுவும் புல்லாங்குழல் சொன்னார் பாருங்க, புல்லாங்குழல் கொடுத்த மூங்கில்களே இருந்துட்டு போங்க. அலைப்பாயுதேன்னு ஒரு படம் பார்த்திருக்கீங்களா? அது வயசு பசங்க பாக்குற படம், உங்களுக்கு தெரியாது. அலைப்பாயுதேன்னு ஒரு படம், மாதவன் வருவார் வருவார்னு சொல்லிட்டு ஷாலினி காத்துக்கிட்டு இருப்பாங்க. கவிஞரை எழுத சொல்றாங்க, இவ்வளவு அழகா காத்துக்கிட்டு இருக்கா சார், அந்த காத்திருப்புக்கு நீங்க பாடல் எழுதுங்க அப்படின்னு சொல்றாங்க. காத்துட்டு இருக்கிற ஷாலினிக்காக வைரமுத்து அவர்கள் எழுதியிருக்காரு. எவனோ ஒருவன் வாசிக்கிறான், இருட்டில் இருந்து நான் யாசிக்கிறேன், தவம் போல் இருந்து யோசிக்கிறேன், அதை தவணை முறையில் யாசிக்கின்றேன், கேட்டு கேட்டு நான் கிறங்குகிறேன், கேட்பதை அவனோ அறியவில்லை. இதெல்லாம் முக்கியம் இல்ல சார். உங்க புல்லாங்குழலை எங்க கவிஞர் எப்படி எடுத்தாண்டார் தெரியுமா? புல்லா இருக்கிற நாங்க தான் பக்கோடா சாப்பிடுவோம். என்ன பாட்டு கேட்டுட்டு இருக்கீங்க நீங்க எல்லாம்? அதனால எங்க கவிஞர் வைரமுத்து ஏதோ தத்துவ பாடல்களை எழுதாத மாதிரிலாம் நீங்க நினைச்சிடக்கூடாது. முத்து அப்படின்னு ஒரு படம் சார். ஒருத்தவன் போகும்போது சொல்லிட்டே போனானா, அங்க இருக்கிற தென்னந்தோப்பு 60 ஏக்கர் நான் தாண்டா வாங்கி போட்டிருக்கேன், இங்க இருக்கிற அந்த பனைமரம் அதெல்லாம் நான் தான் வாங்கி போட்டிருக்கேன், அங்க இருக்கிற மாந்தோப்பு அதையும் நான் தான் வாங்கி போட்டிருக்கேன், எல்லாத்தையும் நான் தான் வாங்கி போட்டிருக்கேன் நானா. அப்போ அங்க இருக்கிற மண்ணெல்லாம் அவனை பார்த்து சிரிச்சுக்கிட்டே சொல்லிச்சான், டேய் உன் தாத்தனையும் நான் தான் வாங்கி போட்டேன் உள்ள, உங்க ஒப்பனையும் நான் தான் வாங்கி போட்டேன் உள்ள, நாளைக்கு உன்னையும் நான் தாண்டா வாங்கி போட உள்ள அப்படின்னு சொல்லிச்சான். இத கவிஞர் பாடல் வரிகள் எவ்வளவு அழகா சொல்லியிருந்தார் தெரியுமா அந்த முத்துங்கிற படத்துல. யோசிச்சு பேசணுமா இல்லையா? துள்ளாத மனமும் ஒரு துள்ளும்னு ஒரு படம் சார். அதுல குட்டி அப்படின்ற கதாபாத்திரம் விஜய் அவர்களுக்கு அந்த சிம்ரன் தானே கதாநாயகி, எல்லாம் தெரிஞ்சு வச்சிருக்கீங்க. இந்த மாதிரி அறிவுபூர்வமான கேள்வியெல்லாம் நல்லா தெரிஞ்சு வச்சிருக்கீங்க.
அந்த கதாநாயகியுடைய கண்ணு வந்துட்டு ஒரு லேப்ல கெமிக்கல் பட்டு கண்ணு போயிடும். அதுக்கு காரணம் இந்த கதாநாயகன் தான். அவன் கூட்டு வந்து அந்த புள்ளைய தங்க வச்சிருக்கிறான் ஒரு வீட்டுல. அந்த வீட்டுல இருக்கிற தங்கி இருக்கிற கதாநாயகி அவனை நேசிக்கிறா. அவ கேக்குறா, இந்த பூமியே தீர்ந்து போய்விடில் என்னை எங்கு சேர்ப்பாய் அப்படின்னு கேக்குறா. கவிஞர் எழுதியிருக்காரு, இந்த பூமியே தீர்ந்து போய்விடில் என்னை எங்கு சேர்ப்பாய். கேட்டுருச்சு இல்லையா கதாநாயகி? கதாநாயகி பதில் சொல்லணும் இல்லையா? நட்சத்திரங்களை தூசு தட்டி நான் நல்ல வீடு செய்வேன். அவன் சொல்லிட்டு அவ ஏத்துக்குவாளா? அவ உடனே திருப்பி கேட்கிறா, நட்சத்திரங்களின் சூட்டில் நான் உருகி போய்விடில் என் செய்வாய். ஏய், நீ கொண்டு வந்த நட்சத்திரத்தை எல்லாத்தையும் சேர்த்து வச்சேன்னா ஹீட்ல நான் எவாப்ரேட் ஆகி போயிட்டேன்னா என்னடா பண்றது அப்படின்னு கேட்கிறா. உருகிய துளிகளை ஒன்றாக்கி என்னுயிர் தந்து உயிர் தருவேன்னு சொன்னானே, இதை விட அழகா யார் சார் எழுத முடியும் உங்க கவிஞர்? சும்மா வந்துட்டு நாங்கெல்லாம் எழுதல நாங்கெல்லாம் எழுதலன்னு என்ன நாங்கெல்லாம் எழுதல சார்? அண்ணன் தங்கச்சி பாசத்தெல்லாம் நாங்க சொன்ன மாதிரி நீங்க சொன்னதே கிடையாது தெரியுமா? அவரு பாடினார் இல்லையா, மலர்ந்தும் மலராத. நாங்க எழுதணும் சார் கிழக்கு சீமையிலே அப்படிங்கிற படத்துல தங்கச்சிக்கு அண்ணன் சீர் கொண்டு போகணும். நம்ம ஊர் தமிழ்நாட்டுல என்ன சார் பண்பாடு? ஒரு கோடீஸ்வரன் வந்து நிப்பான், அவன் மடியில உட்கார வச்சு காது குத்துவோமா? மாட்டோம். அந்த ஊர்லயே பெரிய படிப்பு படிச்சவன் வந்து உட்கார்ந்துருப்பான், அவன் மடியில உட்கார வச்சு காது குத்துவோமா? காது குத்த மாட்டோம். தான் கூட பிறந்த அண்ணனோ தம்பியோ அவன் பிச்சை எடுத்தா கூட என் அண்ணன் தம்பி மடியில உட்கார வச்சு என் பிள்ளைக்கு காது குத்துனாதான்டா இந்த சபையே நிறையும் சொல்றவ சார் தமிழ்நாட்டு பொண்ணு. இந்த பாசத்தை பாட்டுல கொடுத்தவர் எங்க கவிஞர் தான் தெரியுமா? மானூத்து மந்தையில மாங்குட்டி பெத்த மயிலே பொட்ட புள்ள பிறந்ததுன்னு.
மச்சான ஈரத்துணி பொத்தி படுக்க சொல்லுன்னு எழுதினார் பாருங்க. அந்த இடத்துல வைரமுத்து கிராமத்தை அப்படியே நம்ம கண்ணுக்குள்ள கொண்டு வந்துட்டார்.
எந்த அளவுக்கு எங்க கவிஞர் எழுதியிருந்தா எங்க நடுவருடைய மனசை இந்த அளவுக்கு அந்த வரிகள் தச்சிருக்கும் சார். நிலாவை பத்தி நாங்க பாட்டு எழுதியிருக்கோம்னு சொன்னீங்களே, நிலாவை பத்தி எங்கள் கவிஞர் எழுதாதையா நீங்க எழுதியிருக்க போறீங்க? ஆனா வாசிக்க வேணாம்னு நான் எழுதிடலாம் சொல்லிடுறேன். மோகன் அவர்கள் இந்த பக்கம் உட்காந்து டிங் டிங் வாசிச்சுட்டு இருப்பார், அந்த பக்கம் பூர்ணிமா பாக்யராஜ் அந்த பக்கம் உட்காந்து லவ் பண்ணிட்டு இருப்பாங்க. உங்க நிலாவை சாதாரண நிலான்லாம் எங்கால் வர்ணிக்கல தெரியுமா? இளைய நிலா பொழிகிறதே இதயம் வரை நனைகிறதே, உலா போகும் மேகம் கனா காணுமே விழா காணுமே வானமே. முகிலினங்கள் அலைகிறதே முகவரிகள் தொலைந்தனவோ முகவரிகள் தொலைந்ததனால் அழுதிடுமோ அது மழையோன்னு சொன்னாரே. இப்படி ஒரு கவிஞர் யோசிக்க முடியுமா? நடுவர் அவர்களை நான் இப்படி சொல்லி நிறைவு செய்கின்றேன். காதலை கொண்டாடி தீர்த்த கவிஞர்களில் மிகச்சிறந்தவர் வைரமுத்து. இந்த ஒரு பாடல் பொழுதும் உங்கள் அத்தனை பாடல்களையும் அடிச்சு தூக்க.
இல்லை இல்லை சொல்ல ஒரு கணம் போதும், இல்லை என்ற சொல்லை தாங்குவதென்றால் இன்னும் இன்னும் எனக்கோர் ஜென்மம் வேண்டும். என்ன சொல்ல போகிறாய் அவகிட்ட கேட்கிறான் சார். அடுத்த வரிகள் எழுதுறான், சந்தன தென்றலை ஜன்னல்கள் தண்டித்தால் நியாயமா? ஏ காத்து வரும், காத்து வந்துச்சுன்னா ஜன்னல் சந்தோஷம் தானே படணும், அந்த ஜன்னலே அந்த காத்த போயிட்டு தண்டிக்கிறது நியாயமான்னு கேட்டாரு. அடுத்த வரிகள் வைக்கிறாரு, இவ்வுலகம் இருண்ட பின்னும் இருளாத பாகம் எது, கதிர் வந்து பாயும் உந்தன் கண்களடி அப்படின்னு வைக்கிறார். இப்படி எல்லாம் ஒரு பாடல் எழுத முடியுமா? யோசிச்சு பாருங்க நடுவர்களே. இப்படி சொல்லி முடிக்கின்றேன். அடுத்த வரிகள் தான் ரொம்ப முக்கியம். அன்பே இந்த காதல் போகிறாய் என்று கேட்டு
அவங்க ரெண்டு பேரும் தலையில துண்டை போட்டு ரொம்ப நேரம் ஆச்சு. இப்படி லேட்டஸ்ட் சாங்லாம் கேட்டு ஏதோ நம்ம பழைய பஞ்சாங்கத்தை பாடிவிட்டோம்டா அப்படின்ட்டு நொந்து நூலாகி உக்காந்துருக்கான்.
நடுவர்களே, காதலாகட்டும் சமூக கருத்துக்களாகட்டும் குடும்ப உறவுகளாகட்டும் நீங்கள் யோசித்து பாருங்கள். உலகம் எனக்கென்றும் விளங்காதது, உறவே எனக்கென்று விளங்கானது, அடடா முந்தானை சிறையானது, இதுவே என் வாழ்வில் முறையானது, பாறை ஒன்றின் மேலே சிறு பூவாய் முளைத்தாயே, உறவுக்கு உயிர் தந்தாயே, நானே எனக்கு நண்பன் இல்லையே, உன்னால் ஒரு சொந்தம் வந்ததே, உன்னை தானே தஞ்சம் என்று நம்பி வந்தேன் மானேன்னு சொன்னானே. இதை விட மனைவியை ஒருத்தன் கொண்டாட முடியுமா சார்? இத்தனைக்கும் எங்க அண்ணன் இனியவன் வந்து எனக்கு பதில் சொல்லணும்னு சொல்லி எங்க பாட்டை எப்படி நீங்க பீட் பண்றீங்கன்னு நாங்க பார்த்துடுறோம். மக்களுடைய வாழ்வியலை பெரிதும் கொண்டாடி தீர்த்த கவிஞர் வைரமுத்து அவர்களே என்று சொல்லி நல்லதொரு வாய்ப்பிற்கு நன்றி பாராட்டி இடம் அமர்கின்றேன். நன்றி, வணக்கம்.
ஆஹா, லேட்டஸ்ட் சாங்கை சும்மா அடித்து துவைச்சிட்டார். நிலாவை பற்றி நீங்கள் மட்டும்தான் பாடினீங்களா? பெரிய ராஜ்யம் வந்து நிலவே என்னிடம் நெருங்காதே, நீ நினைக்கும் இடத்தில் நான் வச்சிடறேன், ஏன்னா உனக்கு காலையில் வேலை இல்லை அப்படின்னு சொல்லி ஒரு நிலாவை இப்படி கற்பனை பண்ணிய ஒரு கவிஞர். உண்மையிலே நான் ஒரு கல்யாணத்துக்கு போயிருந்தேன். அங்கே ஒரு கணவன் அந்த கல்யாணம் பண்ண பொண்ணு மாப்பிள்ளை போட்டோ ஒட்டியிருந்தாங்க. மாப்பிள்ளை பார்த்தீங்கன்னா செக்க செவேர்னு ஆள் ஜம்முன்னு இருக்கேன். பொண்ணு பார்த்தீங்கன்னா கருப்பாக கண்ணாடி போட்டு இந்த இப்படி இருக்கு. மணவிழாக்கு வருகை தரும் அனைவரையும் வரவேற்கிறோம். அதுக்கு நான் தான் தலைமை அந்த கல்யாணத்துக்கு. நான் அந்த போஸ்டரை பார்த்துட்டு என்னடா எப்புட்றா இவ்வளோ அழகா இருக்கேன், இந்த பிள்ளைய போய் எப்பட்றா கட்டினான்னு எனக்கு ஒரே ஆச்சரியம். கேட்டேன் அவனை கூப்பிட்டு, வாடா என்கிட்ட படித்த பையன், வா, என்னடா ஆள் இவ்வளோ ஜம்முன்னு இருக்க, இந்த பிள்ளைய போய் எப்படா லவ் பண்ண சார் 6 வருஷம், லவ்வு வேறையா, இந்த பிள்ளையவா அப்படின்னதுக்கு அவன் ஒரு பதில் சொன்னான் பாருங்க. சார் அந்த பிள்ளை உங்களுக்கு அழகா இருக்கணும்னு அவசியம் இல்லை சார், அவள்கிட்ட எது அழகுன்னு எனக்கு தெரியும் சார் அப்படின்னு நான் பாரு. டேய், உனக்கு நான் பாடம் சொல்லி கொடுத்தேன்டா 10 வருஷம், ஆனால் இன்னைக்கு வாழ்க்கை பாடத்தை ஒரு லைனில் நீ எனக்கு சொல்லி கொடுத்துட்டடான்னு. எனக்கு அவ அழகா இருக்கா சார்? நான் பார்த்தீங்களா, ஏதோ அழகுங்கிறது ஏதோ சவப்பு, அப்படி கண்ணு, அப்படி ஐப்ரோ த்ரெட்டிங், ஆகாகா ஐ லேஸ், அப்படி ட்ராப்ஸ், அப்படியே சேலைக்கு ஏற்ற அப்படியே ப்ளவுஸ், இதுதான் அழகுன்னு நம்ம நினச்சிட்டு இருக்கோம். அழகுங்கிறது உருவத்தில் அல்ல, மனசு தாண்டா அழகுக்கு தீர்மானிக்கிறது.